जय वाराहि जय जय वाराहि नम टी वी सब्सक्राइब पन्नुंग बेल बटन अळुत्तुंग श्री गुरुभ्यो नमः गुरु ब्रह्मा गुरु, गुरु विष्णु गुरु देवो महेश्वर गुरु साक्षात् परम ब्रह्म तस्मै श्री गुरुवे नमः गुरुवे सर्वलोकानां भषजे भवरोगिनां नितये सर्वविद्यानां श्री रक्षणामूर्तये नमो नमः ஆதித்யாஜ ஜ சோமாஜ மங்களாஜபுதா ஜ குரு ராகவே கேதவே நமோ நம ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகிறேன் என்னுடைய குருநாதரையும் வணங்குகிறேன் என்னுடைய உபாசனி தேவதை வசங்கரி ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் அழக்கூடிய என் அன்பு பக்தர்களே அன்பு நேயர்களே நிறைய கேள்விகள் நிறைய கேள்விகள் நிறைய எதிர்பார்ப்புகள் இப்போ நாம் சமீபத்தில் போட்ட பதிவுகள் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் குறிப்பாக இந்த கிரக யுத்தம்னு ஒரு பதிவு போட்டோம் இந்த கிரக இருந்து உலக நாடுகளில் இருந்து நிறைய கேள்விகள் நிறைய சந்தேகங்கள் கிளைண்ட்ஸ் வந்து பக்தர்கள் கேட்ட வண்ணம் இருந்தார்கள் அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படின்னு ஒரு பதிவு போட்டோம் அதுக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது அதுலேயும் நிறைய சந்தேகங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க இப்போது சனி பகவான் வக்ரம் இந்த சனி பகவான் வக்ரம் வக்ரம்னா என்ன சார் மெயினாக நம்ம இந்த பதிவுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்பாக எந்த பதிவை நாம் பார்க்குறோம் அதனால் நமக்கு என்னது நடக்கும் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமாங்கிறதுலாம் செகண்ட் திங்கு என்ன சப்ஜெக்டில் நம்ம ஒரு இன்வால்மெண்ட் வேணும் வக்ரம் என்றால் என்ன சூரியனை சுற்றி தான் எல்லா கோள்களும் இயங்குகின்றன பூமியும் சேர்த்து பூமியும் ஒரு கோல் தான் பூமியை சுற்றுவதைப் போல் சூரியனை சுற்றுவதைப் போல் எல்லா கிரகங்களும் ப்ளூட்டோ நெ நெப்டோ எல்லாமே யார் சுற்றி வராங்க சூரியனை சுற்றி வருகிறார்கள் எந்த ஒரு கிரகமும் சூரியனை நெருங்க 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 ஒளி அதிகமாக கிடைக்கும் வெளிச்சம் அதிகமாக கிடைக்கும் சூரியன் கிட்ட நெருங்கி போகும்போதும் அஸ்தங்கம் ஆயிடுறாங்க சூரியனை நெருங்கி போகும்போது செயல் இழந்து அவங்களால ஒன்று வெப்பம் தாங்காமல் ஒன்றுமே செய்ய முடியாமல் செயல் இழந்து விடுகிறார்கள் உதாரணத்தை சொல்லணும்னா ஒரு வெயில் காலம் வெயில் வாட்டி வதைக்குது அப்போ நம்ம எப்படி இருக்கும் வேர்த்து விறுவிறுத்து போயிடும் தாகமாக எடுக்கும் எவ்வளோ தண்ணி குடிச்சாலும் தாகம் அடங்காது அப்போ நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது சாப்பிட முடியாது பசிக்காது அதுபோல் செயலிழந்து விடும் ஒரு கிரகம் எங்கே சூரியன்கிட்ட நெருங்கி போகும்போது அஸ்தங்கம் ஆயிடும் அதே கிரகம் சுற்றி வருகின்ற பொழுது சூரியனை விட்டு விலகி போதும் ரொம்ப டிஸ்டன்ஸை ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸை விட்டு சூரியனை விட்டு வெளியே தள்ளி போகும்போது இருள் சூழ்கிறது திடீர்னு பகல் பொழுதுல ரொம்ப இருட்டின்னு இருந்தால் எப்படி இருக்கும் வெளிச்சம் தேவைன்னு லைட்டு போட்டுப்போம் அதே போல் ஒரு கிரகம் சூரியனை நெருங்கி போகும்போது அஸ்தங்கமாகவும் குறிப்பிட்ட டிகிரியை விலகி போகின்ற பொழுது வக்ரகதியும் அடைகிறார்கள் இந்த அஸ்தங்கம் நம்ம எதுவுமே சேர்த்துக்க முடியாது எதுவுமே நல்லது நடக்கும் தீமை நடக்கும் எதுவுமே சொல்ல முடியாது அந்த கிரகம் எந்த கிரகத்தோடு சேர்ந்திருக்கோ அதை சார்ந்த பலன்கள் சொல்லணும் வக்ரம் என்று சொன்னால் நன்மையும் நடக்கும் தீமையும் நடக்கும் காத்திருங்கள் நேயர்களே அப்போது யாருடைய பிறப்பு ஜாதகத்திலெல்லாம் வக்ரம்னு எழுதியிருக்கோ நீங்கள் பிறந்த சமயத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் வக்ரம் பெற்றிருக்குமே ஆனால் அப்போ வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்போ இந்த வக்ரம் எப்போ நடக்குது ரெண்டு விதமாக நடக்குது ஸோ ஃபுல் வீடியோவை பாருங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இது வரலாம் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ரொம்ப யூஸ்ஃபுல் வீடியோஸ் மட்டும்தான் நம்ம உங்களுக்கு போடுறோம் ஸோ இந்த சனி பகவான் வக்ரம் வாக்கி பஞ்சாங்கத்தின்படி ஜூன் மாதம் பத்தொம்போதாம் தேதி ஜூன் மாதம் பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி மாதம் தமிழுக்கு ஆணி மாதம் அஞ்சாம் தேதி சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் வக்ரகதியாகி ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் நான்காம் தேதி வரை ஸோ ஜூன் பத்தொம்போதுலேருந்து நவம்பர் நாலு வரலும் ஐந்து மாதங்கள் இந்த சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார் திருக்கணிதம் நாம் எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் ஒரு பத்து நாள் வித்தியாசம் அவ்வளோதான் ஜூன் முப்பது முதல் நவம்பர் பதினஞ்சு வரை ஜூன் முப்பது முதல் நவம்பர் பதினஞ்சு வரை மொத்தம் இந்த ஜூன் மாதம் பத்தொம்போது இருபது தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபது தேதி வரையிலும் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார் சரி இப்போ நமக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் வந்து நம்ம பார்க்குறோம் சனி பகவானால் மெயினாக தொழில் அமைப்புகள் எல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு தொழில் சிறப்பாக நடக்கலை வருமானம் நின்று போச்சு வருமானம் ஏற்படவே இல்லை அப்படி இல்லைனாக்கா கடன் சுமைகள் ரொம்ப அதிகமாகிடுச்சு இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய என் அன்பு பக்தர்களே நல்ல ஒரு துவக்கமாக இந்த சனி வக்ரம் உங்களுக்கு அமையும் ஒரு ரொம்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னாக்கா ஒரு நல்ல பிஸ்னஸ் நடந்திருக்கலாம் பிஸ்னஸ் சிறப்பான முறையில் இருந்திருக்கலாம் அவங்களுக்கெல்லாம் திடீர்னு ஒரு மாற்றம் ஒரு நல்ல ஃபேமிலி நல்லபடியாக இருந்திருக்கலாம் ஜாபு நல்லா இருந்திருக்கலாம் ஃபேமிலி குடும்பம் சிறப்பான முறையில் இருந்திருக்கலாம் ரிலேஷன்ஷிப் நல்ல பழக்க வழக்கங்கள் ரொம்ப அப்படி ரொம்ப நெருங்கிய பழகி இருந்திருப்பாங்க அதே போல் நல்ல ஆரோக்கியம் இருந்திருக்கும் அதிர்ஷ்டங்கள் இருந்திருக்கும் இவையெல்லாம் திடீர்னு விலகி போனால் எப்படி இருக்கும் திடீர்னு விலகிடுச்சா ரொம்ப அதிர்ச்சியாக போயிடும் ஸோ அந்த மாதிரியான பாதிப்புகள் அதே போல் திருமணம் வருமானம் பணம் வந்து எங்கேயா போய்ட்டு லாக் ஆகிடுறது போச்சோன்னாக்கா வேலையில் கஷ்டம் திடீர் மாற்றங்கள் இதெல்லாம் இந்த வக்ரகதியால் நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும் அப்போ ஒவ்வொரு உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன் நடக்கப் போகுது உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துடலாம் பாருங்கள் மகர ராசி அன்பர்களே அப்போ சனியுடைய வக்ரம்னா நம்ம என்னென்னு பார்த்தோம் ரிவேர்ஸில் போகிறாரு பின்னோக்கிய பயணம் அதெல்லாம் நம்ம நிறைய சொல்லுவாங்க என்னை பொறுத்தவரையிலும் அது வந்து சூரிய பயணத்தில் சூரியனை சுற்றி வருகின்ற போது சூரியனை விட்டு கொஞ்சம் விலகி டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுறாங்க சூரியன் விலகி போயிறார் அப்படி கூட சொல்லலாம் சூரியனை தான் சுற்றி வராங்க சூரியன் வந்து விலகி போயிடாரு பிளானெட்டை விட்டு சனியை விட்டு அதனால் அந்த டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணி அந்த டிகிரியை வரும்போது திரும்பவும் அது வந்து நிவர்த்தி ஆகுது நெருங்கி வரும்போது நார்மல் கதிக்கு வராது அப்போ இப்படித்தான் நம்ம வந்து அதை புரிஞ்சுக்கணும் அப்போ இந்த மாதிரி வானியலில் ஒரு மாற்றம் ஏற்படுகின்ற பொழுது அது மகர ராசிக்கு எப்படி இருக்கும் மகர ராசிக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் நிகழும் பொதுவாகவே மகர ராசி அப்படின்னு நம்ம சொல்லிட்டாலே உங்கள் எல்லாருக்கும் தெரியும் மகர ராசி படாத கஷ்டங்கள் இருக்காங்க எல்லா வகையிலும் எத்தனையோ வேலையை இழந்தவர்கள் இருக்கிறாங்க வாத்தியார் வேலையை விட்டவங்கலாம் கூட இருக்காங்க கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸு கவர்மெண்ட்டு ஸ்டாஃப் ப்ளஸ் வந்து மெயினாக அந்த டீச்சர் அந்த கோச்சிங் ப்ரொஃபஷனலில் இருக்கக்கூடியவங்க அதே போல் பிஸ்னஸ் மேன் இப்போ த மகர ராசி அப்படின்னு சொல்லிட்டாலே ஏகப்பட்ட ட்ரபுள் இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்ல மேபி ஒரு இந்த ஜனவரிக்கு பிறகு கொஞ்சம் பரவாயில்லாமல் அந்த மகர ராசிக்கு இருக்கும் ஆனாலுமே கூட என்னாலருந்து பழைய வழிகளிலேருந்து மீண்டு வராதவர்கள் ஏராளம் ஏராளம் அப்போ மகர ராசி என்பர்களை இந்த சனி பகவானுடைய வக்ரம் அற்புதமான பயணம் நிறைய மகர ராசி என்பர்கள் வெளிநாடு செல்வதற்கு வாய்ப்புகள் உண்டு ஏன்னா பன்னெண்டாம் பாவம் மகரத்துக்கு ரெண்டு சனிக்கு பன்னெண்டு அங்கே இரண்டு பன்னெண்டு வேலை செய்யும் அப்படி பார்க்கின்ற பொழுது மகர ராசி அன்பர்களே நிறைய மகர ராசி அன்பர்கள் வெளிநாடு செல்வதற்கு வாய்ப்புகள் உண்டு சரி அதை வந்து படிப்பதற்காக இருக்கலாம் எஜுகேஷன்ஸ்க்காக ஹையர் ஸ்டடீஸ்க்காக என் பையன் வெளிநாட்டில் படிக்க போகிறான் அவனுக்கு கிடைக்குமா என் பொண்ணு வெளிநாட்டில் படிக்கிறான் அங்கேயே தங்கி படிக்கிறாங்க அங்கேயே வேலை செய்கிறாங்க அங்கேயே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அங்கேயே செட்டில் ஆயிடுறாங்க அப்போது வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும் அதே போல் வெளிநாட்டில் தொழில் செய்யக்கூடியவங்க பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க சிறு தொழில் செய்யக்கூடியவங்க அதே போல் வெளிநாட்டில் தங்கி வேலை செய்யக்கூடியவங்க குடும்பங்கள் இவங்க எல்லாருக்குமே கூட நிலையான வாழ்க்கை அமையும் ஒரு மகர ராசியில் இருக்கிறாங்க வெளிநாட்டில் இருக்கிறாங்க ஒரு கம்பெனி அந்த கம்பெனியோடைய டைம் அவுட் கொடுத்துட்டாங்க இப்போ அந்த ஜூலை மாதம் இல்லை ஜூன் மாதத்தோடு முடி ஜூலையோடு முடியுதுன்னு வச்சுப்போமே அதுக்கப்புறம் அவங்க ஒரு ஆறு மாதம் அங்கே இருக்கலாம் இல்லைனா ஒரு மூணு மாதம் இருக்கலாம் அது அந்த கண்ட்ரியை பொறுத்து இருக்குது அதுக்குள்ளே அவங்களுக்கு வேறு க ஜாப் கிடச்சி அவங்க போய் அங்கே ரெனிவல் பண்ணிடணும் சொல்ல ஸோ ஒரு டஃப்பான பீரியடு தினந்தோறும் அவங்க வந்து ஒரு பயத்தோடயே தூங்கணும் பயத்தோடையே எழுந்திருக்கணும் நாளைக்கு என்ன நடக்குமோ அப்படின்னு அந்த மாதிரியான சிக்கல்கள் இருக்குமேயானால் எனக்கு வேலை போயிடுச்சு எனக்கு வேலை கிடைக்குமா சாமி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அக்கா நிச்சயமாக மகர ராசி அன்பர்களை இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்தில் வேலை கிடைக்க வாய்ப்புண்டு அதுக்கெல்லாம் பரிகாரங்கள் இருக்குது அதற்கான வழிபாடுகள் அதுக்கான பரிகாரங்கள் செய்வீர்களேயானால் மகர ராசி அன்பர்களே இமீடியட்டாக உடனடியாக வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இப்போ கூட சிங்கப்பூர் நாட்டை சேர்ந்த ஒருவருக்கு அதே தான் வேலை போயிடுச்சு நான் இது எப்படி சொல்கிறேன்னா அனுபவத்தின் வாயிலாக தான் சொல்கிறேன் இப்போ நம்மக்கிட்ட வரக்கூடிய கிளைண்ட்ஸு அவங்களுக்கு எதிர்படக்கூடிய சிரமங்கள் அதை வந்து நம்ம என்ன அவங்களுக்கு பதில் சொல்கிறோம் எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அவங்களுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் சொல்கிறோம் அது எப்படி அவங்க ஜெயிக்கிறாங்க இது எல்லாமே கண் கூட வச்சுட்டு தான் சொல்கிறோம் அப்போ ஒரு ரெண்டு மாதம் தான் இருக்குதுன்னு சொல் சொல்லிக்கிட்டே நம்மக்கிட்ட வராங்க இமீடியட்டாக அந்த பற்றி ஒன்று பண் சொல்கிறோம் பண்ணுறாங்க சொன்ன மாதிரியே அவங்களுக்கு அந்த ரெண்டு மாதத்தில் வேலை கிடைக்கிது இப்போ அவங்க சௌரியமாக இருக்காங்க அப்போ அந்த மாதிரியான விசா சம்மந்தப்பட்ட பிரச்சனை விசாரணைகள் இல்லை அதில் ஏதான என்கொயரிகள் இல்லைன்னா பதவி போட்டிகள் இல்லை அதில் ஏதேனும் வம்பு வழக்குகள் பொதுவாகவே மகர ராசி அன்பர்களுக்கு பதவி போட்டிகள் இருக்கும் நீ உயர்ந்தவனா நான் உயர்ந்தவனா இல்லை யார் இங்கே பிரியாளு நீ எப்படி அவனை கேட்கலாம் என்னதான் நான் தானே நெக்ஸ்ட் ஸ்டேஜில் இருக்கேன் பதவி போட்டிகள் அதிகமானதாக இருக்கும் ரொம்ப தாராள மனசு மாதிரி விட்டு கொடுத்துருவான் பின்னாடியே வந்து சண்டை போடுவான் பின்னாடி போய் பள்ளம் வெட்டுவான் அப்போ மறைமுகமான பிரச்சனைகள் இதெல்லாம் மகர ராசிக்கு இருந்து வருது அதே போல் நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு செய்வினை கோளாறுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்து வருகிறது செய்வினை கோளாறுகள் ஏமாற்றங்கள் பணங்காசு ஏமாறுவது ஆசையை காட்டி மோசம் பண்ணுறதுன்னு பேர் ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு இன்ட்ரெஸ்ட்டு கொடுக்கறது சீட்டு பிடிக்கிறது ட்ரான்ஸ்ஃபரு கமிஷன் பிஸ்னஸ்ஸு இதிலெல்லாம் மகர ராசி அன்பர்கள் நிறைய ஏமாந்துருக்கிறார்கள் அப்போ நிறைய நிறைய விஷயங்கள் மகர ராசிக்கு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் அப்போ இந்த சனி பகவானுடைய வக்ரம் வெளிநாட்டு யோகங்களை கொடுக்கும் உத்தியோகமாக இருக்கட்டும் கல்யாணம் மன்னிப்பு கல்யாண யோகமாக இருக்கட்டும் அல்லது படிப்பு தொழில் வருமானம் இந்த அஞ்சுமே சிறப்பானதாக இருக்கும் சரி இப்போ இந்த உள்நாட்டில் இருக்கீங்க உங்களுக்கு தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும் வருமானம் எப்படி இருக்கும் மகர ராசி என்பது இந்த சனி பகவானுடைய பக்ரம் தொழில் அமைப்புகளுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஒரு தொழில் செஞ்சுருப்பீங்க அந்த தொழில் அப்படியே பட்டு போயிருக்கும் ஜீரோவாக வந்து கொண்டு வந்து நிறுத்திருப்பார் சாமி இப்போ அந்த ஜீரோலேருந்து படிப்படியாக படிப்படியாக ஒரு சில மாற்றங்களை செய்து கொஞ்சம் கொஞ்சமாக திரும்பவும் முன்னுக்கு வரக்கூடிய நேரம் அப்போ தொழில் வளர்ச்சி அடையும் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் அதை விவசாயிகளாக இருக்கலாம் தோட்டம் துறவு வச்சு நடத்தக்கூடியவங்க தோப்பு வச்சு நடத்தக்கூடியவங்க விவசாயிகள் தானிய உற்பத்திகள் அப்போ அந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி தான் தொழில் அமைப்புகளை பொறுத்தவரை பிஸ்னஸாக இருக்கலாம் கம்பெனியாக இருக்கலாம் ஃபேக்ட்ரியாக இருக்கலாம் சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் டெக்ஸ்டைல் பிஸ்னஸாக இருக்கலாம் மில்லுங்களா பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க காட்டன்ஸாக இருக்கலாம் அப்போ பண்ணைகள் கால்நடை பண்ணைகள் அதே போல் கோல்டு ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க மார்க்கெட்டிங் பண்ணக்கூடியவங்க அல்லது கமிஷன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் இப்படி நீங்க எந்த தொழில் ரியல் எஸ்டேட்டா இருக்கலாம் ப்ரமோட்டர்ஸா இருக்கலாம் பில்டர்ஸாக இருக்கலாம் அப்போ மகர ராசி அன்பர்களே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் துறையை பொறுத்தவரையில் பிஸ்னஸை பொறுத்தவரையில் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் அதே போல் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் மெயினாக கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் அடைக்கவே முல்லை சாமி வண்டி கட்ட முடியல எத்தனையோ மகர ராசி நண்பர்கள் கதறிகிட்டே வருவாங்க சாமியை என்னை காப்பாற்றுங்க எத்தனையோ மகர ராசி அன்பர்கள் ஒரு ஷோரூம் வச்சு நடத்தக்கூடியவங்க சி அவங்களாம் மல்டி லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க நூறு கோடி நூற்றம்பது கோடி அப்படி பிஸ்னஸ் பண்ணுறாங்க ஆனால் அவர்களுக்குமே கூட ஒரு சில கஷ்டங்கள் அதெல்லாமும் நம்ம வாராகி இடத்துல சொல்லி வாராகி அன்னை அவர்களுக்கு அதை சரி பண்ணி கொடுத்துருக்குறாங்க மிகப்பெரிய ஒரு சிரமத்தில் வருவாங்க அது அம்பாள் வந்து ஒரே ஒரு யாகம்தான் சண்டி யாகமோ அல்ல சிவச்சண்டியோ ரொம்ப சிறப்பான முறையில் இமீடியட்டாக அந்த பிரச்சனை வந்து அவங்க வெளியில் வருவாங்க குடும்ப பிரச்சனைகள் மெயினாக குடும்ப குடும்பம் சம்பந்த கௌரவம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் பெண் பிள்ளைங்க சம்மந்தப்பட்டது கணவன் மனைவி சம்மந்தப்பட்டது அப்போ மகர ராசி என்பவர்களே இந்த சனி பகவானுடைய வக்ரம் மகர ராசிக்கு குடும்ப பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு குடும்பத்தில் பிரிவுகள் இருக்குமே ஆனால் அது கணவன் மனைவியாக இருக்கலாம் பிள்ளைகளாக இருக்கலாம் பெற்றோர்களாக இருக்கலாம் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே போல் திருமண யோகங்கள் கைகூடும் மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமேயானால் மறைமுகமான அதிர்ஷ்டங்கள் இருக்குமேயானால் ஆசையினால் வரும் துன்பமாக இருக்குமே ஆனால் சற்று கவனம் தேவை மகர ராசி அன்பர்களே எதையும் ஒரு முறை செய்யறதுக்கு முன்பாக சாமி நாம் இதை செய்யலாமா இது உண்மையா அப்படிங்கிறத தெரிஞ்சு செய்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் மகர ராசி என்பர்களே உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் குறையும் வராத பணங்காசுகள் வந்து சேரும் ஏமாற்றங்கள் ஆனால் இவ்வளோ பணம் ஏமாந்துட்டேன் அவ்வளோ பணம் ஏமாந்துட்டேன் பணங்காசுகள் ஏமாற்றங்கள் இருக்குமேயானால் அந்த பணம்லாம் கூட திரும்பி வாங்கிறதுக்கான வழிவகைகள் உண்டு கவலை வேண்டாம் அது எப்படி சாமி பண்ணுறது நிச்சயமாக அதெல்லாம் பரிகாரங்கள் உண்டு பண்ண முடியும் அப்போ அதுக்கான பிராயச்சித்தங்கள் உண்டு வராத பணங்காசுகள் வந்து சேரும் அதோடு மட்டுமல்ல திருமண யோகங்கள் கைகூட இந்த சனி பகவான் வக்ரம் இருக்கே இரண்டாம் பாவம் அப்போ நிச்சயமாக திருமண யோகங்கள் ஒரு கல்யாண ஏற்பாடாக நின்று போயிருக்கலாம் ஒரு நாள் பார்த்துட்டே இருக்கீங்க திருமணமே நடக்கலை அப்போ திருமண யோகங்கள் கைகூடும் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் தடைப்பட்ட திருமணம் தள்ளிப்போன திருமணம் வயோதிக திருமணம் பொண்ணுக்கே நாற்பது வயசு ஆகும் பொண்ணுக்கு நாற்பது ஆகும் திருமணம் நம்ம திருமண யோகங்கள் கூடும் ஸோ இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் இந்த சனி பகவானுடைய வக்ரத்தால் மகர ராசிக்கு அற்புதமான ஒரு வளர்ச்சி அற்புதமான ஒரு முன்னேற்றம் காத்திருக்கிறது ஸோ நான் சொன்ன மாதிரி தான் அது உள்நாட்டில் நீங்கள் இருந்தாலும் வெளிநாட்டில் இருந்தாலும் அரசியலில் ஈடுபட்டு இருந்தாலும் அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் ஆன்மீக தலைவர்களாக இருந்தாலும் மடாதிபதிகளாக இருந்தாலும் அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்கள் மற்றும் சின்ன துறையை சார்ந்தவர்கள் மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க பத்திரிகை அன்பர்கள் அப்போது இந்த மாதிரி ஃபெமிலியாரிட்டிஸ் செலிப்ரிட்டிஸ் இந்த மாதிரியான அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட அந்தந்த கஷ்டங்கள் கால நேரத்தால் வரக்கூடிய அந்த கால தோஷங்கள் நிவர்த்தியாகும் இது எல்லாமே காலதோஷம் கால நேரத்தால் ஏற்படக்கூடியது அப்போ அந்த காலதோஷங்களும் நிவர்த்தியாகி நல்ல முறையில் இந்த சனி பகவானுடைய பக்ரம் மகர ராசிக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துகிறது அப்போ மேற் சொன்ன நன்மைகள் உங்களுக்கு நடக்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும் உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் முக்கியம் அப்போ அதை கொண்டு அதுக்குரிய பரிகாரங்கள் பிராய்ச்சித்தங்கள் என்ன என்பதை தெரிவி தெரிந்து கொண்டு செய்வீர்களேயானால் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீத நன்மை மகர ராசிக்கு உண்டு என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி